வணக்கம், நான் உங்க சிஎஸ்கே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அடர்த்தியான ஒரு காட்டுக்குள்ள இருக்கோம். ஃபுல்லா மேலே பார்த்தீங்கன்னா வெறும் புளிய மரத்து இலை தான், சின்ன சின்ன இலை தான். ஆனாலும் நிழல் கீழேயே விழாது. அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான காடு இது. நம்ம வச்ச காடுன்னு நீங்க நினைப்பீங்க, அதான் தப்பு. நம்ம நைட் ரைடர்ஸ் காடு.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி, என்ன லேட்டு?
என்னண்ணே பண்றது, இது இந்த இவன் KKR காட்டுக்கு வர்றது வர்றதுக்கு உன் காட்டை தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. நீ உட்காந்து அஞ்சு ஏக்கரை வளைச்சு போட்டு வச்சிருக்க, அதை தாண்டி வர்றங்காட்டி வத போயிருச்சு. இவன் வேற முள்ளு கைப்பை போட்டு வச்சிருக்கான், இந்த புளியம்பழத்தை நாங்கள் ஒழிப்பிக்கிட்டு போயிருவோம்னு. என்ன பண்றது, தலையெழுத்து.
ஒரு கரண்டி அள்ளி ஊத்தலைன்னா தூக்கம் வராது.
உண்மையை சொல்லித்தானே ஆகணும். காடு வைக்கிறதுல யாரு சீனியரு, அது அந்த மரியாதை வேணும்ல. ஆ கிரிக்கெட் ஆடலைனாலும் நீ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீல்ல, பெருமையா தானே இருக்கு. எங்க அண்ணன் சொல்றதுல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா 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 ஆமா.
ஆமா ம்.
ஆஹ் ஆனா இன்னும் நமக்கு ஏன் தம்பி அவன் மேல இவ்வளவு வன்மம்?
அண்ணே, அதாவது எங்க மேல ஒரு ப நெகட்டிவ் இது இருந்துச்சு. ஆனா அந்த பரதேசி பையன் பண்ண வேலை முத மேட்சே டிஃபெண்டிங் சாம்பியன் அது அது இதுன்னு அப்படியே எங்களை போட்டு அடிச்சு நொறுக்கிவிட்டானே முத மேட்ச்.
என்ன இருந்து
அந்த ஒரு மேட்ச் தோத்தல்ல, அதுல மத்தவங்க என்னை ஓட்டின விட ஒரு குரூப் என்னை ஓட்டினாங்க. அப்படிப்பட்ட ஓட்டு யாருன்னு உனக்கு தெரியாது.
ஆறு தம்பி. ம்ஹும்.
ஆஹ் அதை வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீல, தோக்கணும் தோக்கணும் தோக்கணும்னு. அப்படியே இங்கிட்டு ஒருத்தன் ஜண்டாங்கிறான், இங்கிட்டு ஒருத்தன் பொம்மையை வச்சு முள்ளு குத்துறான். மொதல் மேட்ச் எல்லாம் இந்த பரதேசினாலதான்.
சரி வாங்க வாங்க, நம்ம கண்டென்ட் போவோம்.
அதனாலதான் ஒரு
பாத்துக்கலாம் தம்பி. ஆஹ் நீங்க இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அங்கிட்டு இருக்க இந்த வேலிக்கு அந்த பக்கம் நம்ம காடு தான். ஆனா நம்மளோடது பெரிய காடு, ஆனா கொஞ்சம் அடர்த்தி குறைஞ்சிருக்கும், வெயில்லாம் வரும். நீங்க வேணா பாருங்களேன், வெயில் ரொம்ப தெரியும். ஆனா நம்ம நைட் ரைடர்ஸ் காட்டுக்குள்ள துளி கூட வெயில் இல்லைங்க, குளுமையா இருக்குங்க இந்த காடு. அண்ட் அது மட்டும் கிடையாது, ரொம்ப நேரமா ஒருத்தனை தேடிக்கிட்டு இருக்கிறோம். அவனைத்தான்
அங்க என்னடா ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்க, வாடாகில இன்னும் கொஞ்சம் சொச்சா மேட்ச் இருக்கு.
விழுந்து விழுந்து தொலைஞ்சிடாதடா.
இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் போங்க, நான் அப்புறம் வரேன்.
அண்ணா இங்க பாருண்ணா, அவன வாடா. ஏய் எங்க ஓடுற? அடுத்தவனை ஓட்ட மட்டும் தெரியுது, அவங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சா பாராட்ட தெரியல. உனக்கு இறங்குடா, நில்றா. ஓடி போயிட்டானே இந்த கத்திரிக்காய் முக்க.
விடு தம்பி, விடு தம்பி, விடு.
உனக்காக ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்க, பாராட்டணுமா இல்லையா?
கண்டிப்பா
நீ வருஷ வருஷம் நீ அந்த ஓட்டு ஓட்டினாலும் உனக்காக விரட்டி பிடிச்சேனா தம்பினே.
தம்பிடா, நீ அப்படிதான்டா இருப்ப. தம்பிடா விடு, ஏதோ தோத்துட்டேன், சோகத்துல ஓடிட்டேன், சின்ன பையன் விடு. அதுக்கெல்லாம் நீ
உனக்கு சோகம் இல்ல அஞ்சு மேட்ச் தோத்ததுக்கு.
ஒப்ப மவனே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். பதினேழு வருஷத்துல இந்த ஒரு வருஷம் தான் நீ ஒழுங்காவே ஆடி இருக்கிற. ஆ? இத்தனை வருஷம் இதெல்லாம் பண்ணியாடா? எதுக்கு ஒரு ஒரு கரண்டி அள்ளி எண்ணெய் ஊத்திட்டு இருப்பியாடா உள்ள? ஒரு நாள் நான் ஒரு நாள் நீ கையில சிக்குவ, அன்னைக்கு பேட்டை கொண்டே உன் மண்டைய பொழைக்கல. நான் மஞ்சமாக்கா இல்லடா.